ஞானிகள் அப்படிங்கிறவங்களுக்கும் நமக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, இங்கிருந்து நாம பார்க்கும் பொழுது ஞானிகள் நமக்கும் அவங்க ஒரு உயரத்துல இருக்கிறதாகவும் நாம கீழே இருக்கிறதாகவும் அப்படின்னு ஒரு பிரமம் இருக்கும், பிரம இருக்கும். ஆனா உண்மை வந்து ஞானிகள் சொல்றாங்க, அப்ப உனக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது, உனக்கும் there is no division at all அப்படிம்பாங்க இல்லையா? ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம்ப்பா, நீ யாரு நீ முதல்ல உன்னை தெரிஞ்சுக்கோ, அதான் முதல் உபதேசம். நம்ம ஏன் யாருன்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஜெயகிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு மகான் சொல்லுவார், start from the other end அப்படிம்பார். நம்ம எடுத்த உடனேயே நம்ம என்ன பண்ணோம்னா, என்னுடைய நிலையிலிருந்து யோசிக்கிறது தான் இந்த மனசு பக்குவப்பட்டிருக்கும், பழக்கப்பட்டிருக்கும். நான் இதை தின் நினைக்கிறேன், நான் இதை பண்றேன் அப்படிங்கிறது என்னென்ன, we are conditioning to think our self. நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறோம். ஆனா ஞானிகள் மெதுவா வந்து நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க, பா நீ நினைக்கிறதுங்கிறது கண்டிஷன்ல இருந்து நீ திங்க் பண்ற, இந்த கண்டிஷனுங்கிறது சொசைட்டி கொடுத்தது, உன்னுடைய கலாச்சாரம் கொடுத்தது, எல்லாம் இருக்கு, அது இருக்கு. அது எவ்வளவு வருஷமா இருக்கு அப்படின்னா it's million இயர்ஸா இருக்கு அப்படிங்கிறாங்க ஞானிகள்லாம். அவங்க எடுத்த உடனே ஒரு பெரிய விஷயத்த நம்ம கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறமா அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த கண்டிஷன்லாம் இல்லாத நான் ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன், அதை முதல்ல கேளுப்பா அப்படின்ட்டு தான் ஞானிகள் வராங்க.